கந்தனாக விற்றிருந்த அருள்பாலிக்கக்கூடிய முத்துக்குமாரசாமி எம்பெருமானின் குடமுழுக்கு பெருஞ்சாந்தி திருவிழாவானது இல்லாமல்ல பரம்பொருளின் ஆதாரமாக விளங்கக்கூடிய எம்பெருமான் திருக்கருணையின் திருவருள் கூட்டுவிக்கும் தருணத்தில் இரண்டு கால வேள்விச்சாலையில் தெய்வத் தமிழால் பாராயணங்கள் செய்விக்கப்பட்டு நாதங்களால் விண்ணப்பம் செய்யப்பட்ட அருள் கலசமானது ஆலயத்தை வளமாக வந்து எல்லாமல்ல பரம்பொருள் விற்றிருந்து அருள்வாளிக்கக்கூடிய விமான கலசத்தில் தெய்வ மறைகள் ஓதப்பட்டு தமிழ் மறைகள் செவிமடுக்க கேட்கப்பட்ட அந்த குடமுழுக்கானது தற்பொழுது இன்னும் சிறிது நேரத்தில் சைவ ஆச்சாரியர் பெருமக்களால் திருக்கரங்கள் மூலமாக தற்பொழுது நடைபெற உள்ளது. வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, பால தண்டாயுதபாணிக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, முத்துக்குமாரசாமிக்கு, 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 வெற்றிவேல் முருகனுக்கு. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை வனமே என்கின்ற அடியார் மக்களை மெய்வாழ்வுக்கு உன்னதமாக தற்பொழுது இல்லாமல்ல முருகப்பெருமானின் திருவருள் துணைநிற்க தற்பொழுது பெருஞ்சாந்து திருவிழாவான குடமுழுக்கு தற்பொழுது நிகழும் பொருட்டாக தற்பொழுது சைவ ஆச்சாரிய பெருமக்கள் கலசத்திற்குரிய மறை வழிபாட்டு செய்து கொண்டிருக்கின்றார்கள். தர்பை புல்லும் மாலையும் அதற்குரிய சந்தன குங்குமமும் அலங்காரம் செய்யப்பட்ட கலசத்தில் இன்னும் சிறிது நேரத்தில் இரண்டு கால வேள்விச்சாலை வைக்கப்பட்டிருந்த நன்னீராட்டு குடங்களுக்கு தற்பொழுது அந்த மகா தீர்த்தம் என்று சொல்லக்கூடிய புண்ணிய நதிகள் எல்லாம் ஒன்று சேரப்பட்ட தெய்வத்தமிழால் ஒருங்கிணைக்கப்பட்ட அந்த கலசத்தில் இருக்கக்கூடிய புனித நீரானது ஓ அடியார் பெருமக்கள் சிரத்தின் மேல் கரங்கூப்பி வழிபாடு செய்யும் பொருட்டு நமது முருகப்பெருமானிற்கு தற்பொழுது மகா குடமுழுக்கு என்று சொல்லக்கூடிய வெற்றி வேல்முருகனுக்கு சகலவாத்தியம், வீரவேல்முருகனுக்கு சகலவாத்தியம், சகலவாத்தியம் வாசிங்க. அரோகரா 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 அரோகரா. எல்லா வல்ல முருகப்பெருமானின் திருவருள் துணை நிற்கும் பொருட்டு தற்பொழுது முத்துக்குமாரசாமி எம்பெருமானின் திருக்கலசத்தில் அடுத்த புனித நீரானது குடமுழுக்கு செய்யப்பட்டு பெருஞ்சாந்தி திருவிழா கண்ட எம்பெருமான் அகமகிழ தற்பொழுது கருவறையில் வீற்றிருக்கின்றார். அந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சக்திகளை ஏற்று இந்த கலசத்தின் வழியாக விமானத்தின் மூலமாக கருவறையில் வீற்றிருந்து அருள்வாளிக்கக்கூடிய முருகப்பெருமானிற்கு தற்பொழுது அடுத்ததாக கலசாலங்காரமானது துவங்கப்பெறும்.
வருவோம் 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 எல்லாம்.
அத்தனை பக்தர்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்னதானம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பக்தர்கள் மெய்யன்பர்களும் அன்னதானம் பெற்று செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கருவறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானிற்கு அடுத்ததாக குடமுழுக்கானது நிகழ உள்ளது. முருகப்பெருமானிற்கு திருமேனி கருவறையில் இருக்கின்ற அருள்பாலிக்கக்கூடிய முருகப்பெருமானின் அபிஷேகத்தை கண்டுகளித்து செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் குடமுழுக்கு காண வந்த அன்பு சொந்தங்களுக்கும் உற்றார் உறவினர்களுக்கும் பக்தர்கள் மெய்யன்பர்களுக்கும் அன்னபாலிப்பானது தயார் நிலையில் உள்ளது. ஆகையினால் அனைவரும் அன்னபாலிப்பு பெற்றுச் செல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். எல்லாரும் அப்படியே கருவறைக்கு முன்னாடி இருக்க முருகன்ட்ட வந்துருங்க. கீழே முருகனுக்கு அபிஷேகம்.